ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. நம்ம அரசாங்க மருத்துவமனைக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு கேட்க தோணுது இந்த மாதிரி செய்திகளை வந்து பாக்குறப்ப. போன மாசம்தான் வந்து தென்காசி மாவட்டத்துல இருக்க முக்கியமான ஒரு மருத்துவமனை சங்கரன் கோவில். அங்க இரவு நேரத்துல ஒருத்தர் தலையில அடிபட்டு வராரு. வந்தோடனே டாக்டர்கள் கிடையாது, செவிலியர்கள் கிடையாது. அங்க வந்து துப்புரவு பணியாளர் ஒருத்தர் அவருக்கு வந்து தலையில சிகிச்சையெல்லாம் கொடுத்துட்டு ஸ்டிச் எல்லாம் வேற பண்ணியிருந்தாரு. அதுவே பெரிய சர்ச்சைக்கு உள்ளாச்சு அந்த வீடியோ வெளியாகி.
ம்.
இப்ப நேத்து என்ன நடந்திருக்குன்னா, விழுப்புரத்துல வீரபாண்டி கிராமம்னு ஒரு கிராமம் இருக்கு, ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கு. அங்க உடம்பு முடியாம வர நோயாளிகளுக்கு யார் ஊசி போடுறான்னா அங்க இருக்கிற இரவு நேர காவலாளி தேவேந்திரன். இப்ப இந்த வீடியோ வெளியாகி இன்னும் சர்ச்சைகளை வந்து கிளப்பி இருக்கு.
ம்.
அரசாங்க மருத்துவமனைகள்ல ஒரு மருத்துவர்கள் இருக்க மாட்டேங்கிறாங்க, செவிலியர்கள் இருக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஏழை எளிய மக்கள் எங்கதான் போவாங்க ஒரு கேள்விதான் எழுது. ஆல்ரெடி அரசியல்வாதிகளுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா தனியார் மருத்துவமனை தான் நீங்க ஓடிக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் அங்க இருக்கிற ஆரோக்கியமான சூழ்நிலையே கிடையாது எல்லா அரசு மருத்துவமனைகள்லயுமே.
ம். ஆமா. இவங்க வந்து ஆட்சிக்கு வந்தப்ப நீட் தேர்வு ரத்தாகும், எல்லா மாணவர்களையும் நாங்க மருத்துவர் ஆக்குவோம், அந்த கனவோட இருக்கவங்களன்னு சொன்னாங்க. ஆனா இங்க காவலாளி, துப்புரவு தொழிலாளிலாம் மருத்துவ தொழில் பார்க்குற அளவுக்கு தான் அந்த அரசு மருத்துவமனையோட நிலைமை இருக்குங்கிறது இதிலே தெரியுது.
ஆமா, மா சுப்பிரமணியன் என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஓடிக்கிட்டு இருக்காரு.
சரி. ம்.
இந்த சுகாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக, அந்த சுகாதாரத்துறை மேம்படுத்துறதுக்காக ஒரு வேகமா ஒன்றும் ஓடணும். அவரு மாரத்தான் ஓடுறது முக்கியம் கிடையாது.
ம்.
அதை தாண்டி முதல்வர் மு.க.
ஆமா.
ஸ்டாலின் இதுல கவனம் செலுத்தணும்.
ம்.
கோவிட் சமயத்துல நிறைய ஹாஸ்பிட்டல்லாம் அவரே மாஸ்க் எல்லாம் போட்டுக்கிட்டு அந்த உடையெல்லாம் அணிஞ்சிக்கிட்டு போய் பார்த்துக்கிட்டு இருந்தாரு நிறைய இடங்கள்ல. இப்ப முதல்வர் ஆய்வுல இறங்குனாங்கன்னா பல இடங்கள்ல வந்து பயப்படுவாங்க. அதான் இந்த அரசாங்கம் செய்யணும், துரிதமா வந்து செய்யணும்.
ஆமா. தொடர்ச்சியா ஜூனியர் விகடன்லயும் இந்த அரசு மருத்துவமனையோட அவலங்களை வந்து நம்ம எழுதிட்டே தான் இருக்கிறோம். அந்த எழுதுனதுக்கு பிறகு ஒரு ரியாக்ஷன் வருது. ஆனா அது தொடர்ச்சியா ஃபாலோ அப் பண்ணி அங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பார்த்தா ஒன்றும் இல்லைங்கிறது தான் இந்த செய்திகள்லாம் நமக்கு சொல்லுது. ஏன்னா மருத்துவங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆமா.
ஊசி வந்து ஒரு இடத்துல தப்பா போட்டோம், வேற ஒரு வெயின்ல போட்டாங்க அப்படின்னா அதுவே பெரிய பிரச்சனையா மாறும். உயிரிழப்பு வரையும் போகக்கூடிய ஒரு அபாயம் இருக்கு.
இல்ல, இப்பதானே ஒரு யூபியில பார்த்துருந்தோம், ஒரு பெண்ணுக்கு வந்து தவறான ஒரு ஊசி போட்டு ஸ்பாட்ல இறந்து போயிட்டாங்க.
ம்.
அந்த பாடியை தூக்கி ஒரு பிளாட்ஃபாரத்துல போட்டு வச்சிருந்தாங்க. நம்மளாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இதெல்லாம் வடநாட்டுல நம்ம வந்து கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கோம். பட் தமிழ்நாட்டிலேயே நடக்கிறப்பதான் அதில் ஏத்துக்கவே முடியல.
ஆமா. இன்னொன்னு வடநாடுன்னு நீங்க பேசும்போது அந்த மகாராஷ்டிரால போன வாரமே சொல்லியிருந்தோம். சங்கர் ராவ் சவான்கிற மருத்துவமனை வந்து நாண்டட் அப்படிங்கிற பகுதியில இருக்கு. இந்த அரசு மருத்துவமனையில 48 மணி நேரத்துல 31 பேர் வந்து உயிரிழந்திருந்தாங்கிறதே பெரிய சர்ச்சையா இருந்தது. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, கடந்த 8 நாட்கள்ல 108 உயிரிழப்புகள் அந்த மருத்துவமனையில பதிவாயிருக்கான். இது ஏத்துக்கவே முடியாத ஒரு எண்ணிக்கையா இருக்கு அப்படிங்கறதான் எல்லாருமே அங்க உள்ள பகுதியில உள்ள எல்லாருமே சொல்றாங்க. எதிர்கட்சியான காங்கிரஸுமே அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அங்க உள்ள டீன் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, இங்க மெடிசின் ஷார்டேஜ்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு வந்து தொடர்ந்து அதை வந்து சமாளிச்சுக்கிட்டே இருக்காரே தவிர எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஆனா
அந்த அரசாங்கம் அந்த டீனோட வரைக்கும் மாத்தாம வச்சிருக்காங்க.
ஆமா, அந்த டீனையும் மாத்தல, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அந்த அரசாங்கத்துல அந்த ஏக்நாத் ஷிண்டேக்கு நம்ம கிட்ட இருக்கிற எம்எல்ஏஸ் ஓடி போயிடக்கூடாது அப்படின்னு அவரு பார்த்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அஜித் பவார் வந்து சரத்பவார் கிட்ட இருக்க வர எம்எல்ஏஸை நம்ம பக்கம் கொண்டு வரணும்னு அவர் ஒரு முயற்சியில இருக்காரு. பிஜேபி வந்து இவங்க எல்லாரையும் நம்ம ஆட்களா மாத்தணுங்கிற வேலையில இருக்காங்க. அங்க யாருமே வந்து அரசு எப்படி நடக்குதுங்கிறத பார்க்கல, கட்சியை தான் பார்த்துட்டு இருக்காங்க மகாராஷ்டிரால. ஸோ வந்து இது மருத்துவத்துறைங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
இதுல எல்லா அரசுகளுமே முக்கியமான கவனத்தை வந்து செலுத்தணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த கோவை மாவட்டத்துல காளிப்பாளையம்ங்கிற கிராமத்துல வந்து ஒரு குடிநீர் தொட்டி இருக்கு.
ம்.
அது 1,00,000 லிட்டர் தண்ணீர் வந்து கொள்ளளவு கொண்ட ஒரு குடிநீர் தொட்டி. அந்த குடிநீர் தொட்டியோட ஆபரேட்டர் பழனிசாமி வந்து அதை கிளீன் பண்ணலான்னு மேலே ஏறி பார்த்தப்ப உள்ள எலும்பு துண்டுகள்லாம் கிடந்திருக்கு. இதை பார்த்துட்டு அந்த எலும்பு துண்டுகள்லாம் அவர் ஒரு வாளியில எடுத்து வச்சுட்டு ஊராட்சி நிர்வாகத்துல போய் சொல்லலாம்னு போயிருக்காரு.
ம்.
வந்து பார்க்கும்போது திரும்ப எலும்பு துண்டுகளா காணோமா அந்த வாளியில இருந்ததை. இதை யார் எடுத்திருப்பா, இல்ல வேற யாரும் எடுத்துட்டாங்களா, பறவைகள் எதுவும் தூக்கிட்டு போயிடுச்சா அப்படிங்கிற கோணத்துல விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
இந்த எலும்பு துண்டுகளை உள்ள போட்டதே பறவைகளா இருக்குமோ அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம்.
ஏன்னா அங்க நிறைய மயில்கள் உள்ளிட்ட நிறைய பறவைகள் இருக்கு. அதுங்க அங்க மேல வச்சு சாப்பிடும் போது எதுவும் தவறி விழுந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி விசாரிக்கிறாங்களாம்.
ம்.
ஆனா குடிநீர் தொட்டிங்கும் போது அதை ப்ராப்பரா மூடி வைக்கணும்.
ம்.
எல்லாரும், இல்லைன்னா உடல்நல பிரச்சனையெல்லாம் வரும். எலும்பெல்லாம் எவ்வளவு நாள் அங்க உள்ள கடந்துச்சுன்னு தெரியல, அதை குடிச்சவங்களுக்குலாம் என்ன பாதிப்பு வரும்னே தெரியல.
ம்.
அதனால இதெல்லாம் ரொம்ப கவனம் செலுத்தணும்.
ஆமா, இன்னொரு விஷயம், இந்த வேங்கை வயல் அந்த குடிநீர் தொட்டின்னு யாரும் மறந்துருக்கவே முடியாது.
ம்.
இது வரைக்கும் தமிழ்நாடு அரசு விசாரிச்சுட்டு இருக்காங்க, விசாரிச்சுட்டு இருக்காங்க, விசாரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுல சிபிசிஐடிக்கு மாத்தியும் ஒரு பிரயோஜனமும் இல்லை, அப்படிதான் இருக்கு.
ம்.
அதனால குடிநீர் தொட்டிலேயும் கவனம் செலுத்தணும்.
சீனாவுல வந்து ஆசிய விளையாட்டு போட்டிகள் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல இந்தியா வந்து 107 பதக்கங்களோட 4வது இடம் பிடிச்சிருக்கு. தமிழ்நாட்டு வீரர்கள் 17 பதக்கங்களை வந்து வென்று எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து நேத்து முதல்வர் ஸ்டாலினும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதியும் வந்து ஒரு விழா வச்சிருந்தாங்க. அந்த விழால வந்து 9.4 கோடி ரூபாய் மதிப்பிலான அந்த ஊக்கத்தொகையை வந்து பரிசா கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டு வீரரான பிரக்ஞானந்தா, அப்புறம் வந்து ரமேஷ்குமார் ராமநாதன், ராஜேஷ் ரமேஷ் இவங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்க. தமிழ்நாட்டை ரெப்ரசன்ட் பண்ண வேறு மாநில வீரர்களும் அதுல போயிருந்தாங்க. ஸோ அவங்களுக்குமே வந்து அங்கே ஊக்கத்தொகையெல்லாம் கொடுக்கப்பட்டுச்சு. தீபிகா பள்ளிக்கல் உள்ளிட்ட பல வீரர்கள் வீராங்கனைகளுக்கு வந்து நேற்று அந்த பதக்கம்லாம் கொடுத்து பாராட்டியிருந்தாங்க.
அதான் முதலமைச்சர் பேசுறப்ப உதயநிதி ஸ்டார் மட்டும் இல்ல, அவருடைய துறையுமே ஸ்டாரா தான் இருக்குன்னு சொல்லிட்டு சினிமா கனெக்ஷனையும் அரசியல் கனெக்ஷனையும் மிங்கிள் பண்ணி வந்து பேசிக்கிட்டு இருந்தார் முதல்வர்.
ம். ம். ம்.
ஆக்சுவலி உண்மையாலுமே அந்த துறையை நிறைய பணம்லாம் ஒதுக்குறாங்கல்ல, அது ஸ்டார் துறை தான் வந்து.
ஸ்டார் துறையா மாத்திருக்காங்களா?
ஓ, மகன் வேற. சரி, அதுல என்னன்னா இப்ப சிஎம்டிஏ இன்னைக்கு டெண்டர் வந்து அறிவிச்சிருக்காங்க.
ஓகே. ம்.
சோழிங்கநல்லூர் பக்கத்துல இருக்கிற செம்மஞ்சேரியில 115 ஏக்கர்ல பிரம்மாண்டமாக உலக தரத்துல ஒரு விளையாட்டு மைதானம் அமைக்க போறாங்கன்னா 20 விளையாட்டுகள் சர்வதேச தரத்துல அங்க வந்து கட்டமைக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க.
ஓகே.
வந்துச்சுன்னா சென்னை தமிழ்நாட்டுக்கு ஒரு வரப்பிரசாதமா தான் வந்து இருக்கும்.
ம்.
இன்னும் நிறைய விளையாட்டு வீரர்கள் வந்து உருவாவாங்க. ஒலிம்பிக்ஸ்லாம் கூட தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்கள் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த விளையாட்டை பத்தி பேசுறப்ப ஒரு சர்ச்சை வந்து எழுந்திருக்கு.
ம்.
மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு பாரபட்சம் காட்டுதுன்னு சொல்லிட்டு அண்மையில தான் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பேசியிருந்தாரு.
தங்கம்.
நம்ம வந்து 1 ரூபா கொடுத்தோம்னா அவங்க திருப்பி 28 காசு தான் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு தரவுகளோடு எடுத்து பேசியிருந்தாரு. இப்ப இன்னொரு தரவுகள் எடுத்துட்டு பல மாநிலங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கேலோ இந்தியா மத்திய அரசு வந்து விளையாட்டுத்துறையை ஊக்குவிக்கிறதுக்காக ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து கொடுக்குறாங்க. 2022 மொத்தமா ஒரு 2700 கோடி ஒதுக்கிருக்காங்க எல்லா மாநிலங்களும் சேர்த்து.
ம்.
அதுல குஜராத்துக்கு 608 கோடி, அடுத்து உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு 508 கோடி, இப்படி வரிசையா வருது.
ம்ஹும்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 33 கோடி தான் ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி மிசோரம், நம்மளோட மக்கள் தொகை கம்மியா இருக்கிற மாநிலம் மிசோரத்துக்கு வந்து 39 கோடி. நாகாலாந்து இன்னும் ரொம்ப கம்மியா இருக்கிற மக்கள் தொகை கொண்ட ஒரு மாநிலம், அங்க 40 கோடிக்கு மேல.
ஓகே.
குஜராத்ல தான் அதிகமா ஒதுக்கி இருந்தாங்க. அப்ப அந்த ஏசியன் கேம்ஸ்ல நிறைய விளையாட்டு வீரர்கள் வந்து பதக்கம் வாங்கியிருக்கணும்ல. குஜராத்ல இருந்து எவ்வளவு பதக்கம் வாங்கப்பட்டிருக்குன்னா 0. இதுதான் குஜராத் மாடலான்னு சொல்லிட்டு முக்கியமா பிஜேபி ஆளாத மாநிலங்கள்ல இருந்து குரல் வந்துகிட்டு இருக்கு.
ம். இல்ல, ஆனா நீங்க சொல்றீங்களா குஜராத்ல வந்து அவ்வளவு 608 கோடி ஒதுக்கியிருக்காங்கன்னு, அது அந்த ஒரு ஸ்டேடியம் போதுமே, நரேந்திர மோடி ஸ்டேடியம் எவ்வளவு பெருசா கட்டி வச்சிருக்கோம்னு சொல்லுவாங்க கேட்டா. ஆனா வந்து கிரிக்கெட்டுக்கு இங்க ஒதுக்கணும்னே இல்ல, பிசிசிஐ தான் வேர்ல்ட்லேயே ரிச்சஸ்ட் கிரிக்கெட் போர்டா இருக்கு.
இப்ப அது கேலோ இந்தியா திட்டத்தில் ஒதுக்கப்பட்டதான்னு தெரியல. அந்த மைதானம் அது எங்க ஒதுக்குறாங்கன்னு தெரியல.
ஆமா, அது தெரியல.
குஜராத்ல அவ்வளவு பணத்தை கொண்டு போய்.
ஆமா, எங்க ஒதுக்கி வச்சிருக்காங்கன்னு தெரியல.
உத்தரப்பிரதேசம் கூட 21 மெடல் வாங்கிருக்காங்கப்பா.
ம்.
பட் 0பா. அதிகமா ஒதுக்குனாங்கன்னா நிறைய மெடல் வாங்கினாதானே சந்தோஷமா இருக்கும்.
ஏதாவது ஒன்னு ரெண்டாவது வாங்கியிருக்கலாம். இவங்க வந்து வீரர்களுக்கு போய் சேரல பணம் அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. பட் ஆனா இங்க அப்புறம் அப்படிதான் ஜி சொல்றாரு.
ஏன் அங்க ஊழல் இல்லாத ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, நீங்க என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது எங்க போகுதுன்னே தெரியல. எல்லாத்துக்குமே குஜராத்துக்கு தான் அதிகமா ஒதுக்குறாங்க. ஆனா அங்க அவுட்புட் எதுவுமே இல்லையே, இன்புட் மட்டும் போயிட்டே இருக்கு உள்ள.
எங்க போகுதுன்னு தெரியல.
தெரியல. யூபிக்கும் இந்த மாதிரிதான் வரி இப்போ கொடுக்கறத விட பல மடங்கு அதிகமா ரிட்டர்ன் கொடுக்குது மத்திய அரசு. இங்க அப்படி கொடுக்கறது இல்ல.
அங்கே டெவலப்பும் ஆக மாட்டேங்குது.
ம்.
யூபியில தான் நிறைய மருத்துவமனை, நிறைய யூபி பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம் அங்க.
ஆமா, டெவலப்மெண்ட்டும் இல்லை, அங்கேயும் எங்க போகுதுன்னு தெரியல. ஆசிய விளையாட்டு போட்டிகளை பத்தி பேசப்ப ஸ்னேகல் ஷிண்டே அப்படிங்கிற கபடி வீராங்கனை வந்து தங்கப்பதக்கம் வென்றுட்டு திரும்ப மகாராஷ்டிராவுக்கு வந்திருந்தாங்க. அவங்களோட அப்பா வந்து அந்த பெண்ணை வந்து கட்டி தழுவி அந்த எமோஷன்ஸ் அந்த வீடியோல அவ்வளோ இருக்குது எமோஷன்ஸ். ஸோ அந்த வீடியோ வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு, அதையுமே நம்ம பார்க்க முடிஞ்சுது.
ஆமா, அதை பார்த்தாலே நமக்கே ஒரு நெகிழ்ச்சியா ஒரு அப்படியே ஒரு ஆனந்த கண்ணீர் தான் வருது அந்த வீடியோ பாக்குறப்ப.
ம். ஆமா, பதக்கங்கள் வென்றுட்டு வந்த எல்லாருக்குமே நம்ம மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து திமுக இருக்காங்கல்ல, திமுக அந்த கலைஞர் நூற்றாண்டு விழாவை பல அணிகளும் கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்ப திமுகவோட மகளிர் அணி அவங்க வந்து கொண்டாட போறாங்க. மகளிர் உரிமை மாநாடுன்னு ஒரு பேரும் வச்சிருக்காங்க அதுக்கு. அது வந்து நாளை மாலை YMCAல வந்து 4:30 மணிக்கு தொடங்க போகுது. அதுல வந்து கலந்துக்கிறதுக்காக காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி வந்து வராங்க இன்று இரவு. அதுக்கப்புறம் பிரியங்கா காந்தியும் கூட வரதா சொல்றாங்க. ஜம்மு காஷ்மீரோட முன்னாள் முதலமைச்சர் மெஹ்பூபா முஃப்தியும் வந்து இதுல கலந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
ஸோ முதல்வருமே இந்த நிகழ்ச்சியில கலந்துக்குவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அந்த இடங்களெல்லாம் போய் மா சுப்பிரமணியனும் முதல்வரும் போய் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓஹோ.
பாத்தியா மாசு இதுல கவனம் செலுத்துறாருங்கிறது.
நிறைய இடங்களுக்கு போறாரு, நிறைய இடங்களுக்கு ஆக்ஷன்லாம் வந்து எடுக்கிறாரு.
ஆ. ம்.
பட் டாக்டர்கள் கேட்ட மாதிரியே தெரியல, சுகாதார எடுக்கல, அதான் தெரியுது.
ம். இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா கையில எடுக்கணும் அத.
இன்னொரு பக்கம் வந்து அக்டோபர் 17ஆம் தேதி அதிமுக ஆரம்பிச்சு 52 ஆண்டுகள் வந்து தொடங்க போகுது.
ம்.
அதோடைய விழா சீரும் சிறப்புமாக நடத்த திட்டமிட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி, பொதுச் செயலாளர் அதிமுகவோட.
ஓகே.
அதனால ராயப்பேட்டை அலுவலகத்துக்கு வர்றாராம் காலையில.
ம்ஹும்.
ஓபிஎஸ் எங்க போவார்னு ஒரு கேள்வி இருக்கு. அவரும் அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு இருக்காருல்ல, ராயப்பேட்டை அலுவலகத்துல போக முடியாது ஆல்ரெடி.
அவர் வேற. அசோகா ஹோட்டல் இருக்குல்ல, எப்பவுமே அங்கதான் மீட்டிங் போடுறாரு.
ஓ, அதான் அதிமுகவுடைய புதிய அலுவலகம் ஓபிஎஸ்க்கு.
ஓபிஎஸ் அதிமுக அந்த அணியோட இதுன்னு சொல்லலாம்.
ஆனா அவரு அண்ணா சாலையில் இருக்கிற எம்ஜிஆர் சிலைக்கு மாலை போட போறாங்க. போகவே முடியாதுல்ல, ஆல்ரெடி அங்க போய் தான் பல பிரச்சனையாகி அடியெல்லாம் நடந்துச்சு.
ம். பிரச்சனை ஆயிடுச்சு, அடிதடிலாம் நடந்துச்சு. இப்ப ஜனவரி 6ஆம் தேதி நான் போட போற மாநாடை பார்த்து தமிழ்நாடே வாயை பொளக்கணும்னு சொல்லி அவங்க கூட இருக்கவங்களுக்கு சொல்லியிருக்காராம்.
ஆமா, சேலத்துல மாநாடு போட போறதா சொல்லிக்கிட்டு இருந்தாரு, இப்ப எங்க போட போறாரா?
ம். இப்ப கோவைக்கு மாத்திட்டாரு. ஏன்னா சேலம் வந்து அவர் ஏரியா வேற, உள்ள போனா ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னான்னு சொல்லிட்டு மாத்திட்டாரு போல.
ஓ. ம்.
ஆனா அந்த சீட்டை மாத்த மாட்டேங்கிறாங்கல்ல, துணைத் தலைவர் வந்து இவர் தான் உட்காந்துட்டு இருக்காரு அந்த சீட்ல. அதுல வந்து ஜெயக்குமார் வந்து கடுமையான எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்காரு.
ம். ம்.
இவர் நடுநிலையாவே இல்லை அப்பாவு, அவர் வந்து ஒரு திமுகவோட செய்தி தொடர்பாளர் மாதிரி பேசிட்டு இருக்காரு.
ம்.
கட்சியிலே இல்லைன்னு சொல்லி நீக்கின ஆட்கள்லாம் அங்க உட்கார வச்சு அழகு பார்த்துட்டு இருக்கு திமுக அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
அதுக்குன்னு சட்டமன்றத்துக்கு வெளியே தள்ளிவிட முடியும், மக்கள் தேர்ந்தெடுத்தாலும் உள்ள அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
ம். இல்ல எங்கேயா ஓரமா உட்கார வச்சுக்கங்கன்னு சொல்றாங்க.
அதான் சபாநாயகர் என்ன சொல்றாரு, என்னோட இஷ்டம் அது, நான் எங்க வேணாலும் உட்காரப்பேன் அப்படின்னு அவரு அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
பட் முன்னாள் சபாநாயகர் எப்படி சொல்றாரு? ஆனா எடப்பாடி பழனிசாமி இந்த இடத்த பத்தி பேசுறா, பக்கத்துலேயே தான் ஓபிஎஸ் உட்கார்ந்து இருந்தாரு.
ம்.
அப்படியே கட்சி பற்றி சிரிக்கிறாரு அவரு.
எப்படிடா எங்க நம்மளை பத்தி தான் பேசுறாங்களாங்கிற மாதிரியே ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாரு.
அவன் ஒரு புன்முறுவல் இருந்துகிட்டே இருந்துச்சு ஓபிஎஸ் கிட்ட.
இப்படி வேற கையெல்லாம் ஏதோ வச்சுட்டு இருந்தாரு, இப்படி வச்சுட்டு இருந்தாரா, ஏதோ பண்ணிட்டு இருந்தாரு.
இப்படி வச்சுக்கிட்டு இருந்தாருவா, இப்படி வச்சுக்கிட்டு இப்படி ஆட்டிக்கிட்டே இருந்தாரு ஓபிஎஸ். எடப்பாடி பேசி முடிக்கிற வரைக்கும் ஓபிஎஸ்.
ம்.
ஐடி செக்டாருடைய தலைநகரம் பெங்களூர் தான், அதுக்கு மாற்றுக்கிறதே இல்லை. பெங்களூர்ல பணம் புரளும்னு எல்லாருமே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பட் கவுன்சிலருக்கெல்லாம் இவ்வளவு பணம் புரளுதான்னு சொல்லிட்டு இன்னைக்கு நடந்த வருமான வரித்துறை ரைட்ல தான் நமக்கெல்லாம் தெரிய வருது.
ம்.
பெங்களூர்ல இத்தனைக்கும் முன்னாள் கவுன்சிலர் அவங்க அஸ்வத்தம்மா 95வது வார்டு கவுன்சிலர், நிறைய பணம் புரளுதேன்னு சொல்லிட்டு ஐடி ரைடு போயிருக்காங்க.
முன்னாள் கவுன்சிலர். ம்.
ரெண்டு வீட்டுல, அவங்களுக்கு ரெண்டு வீடு இருக்காங்க பெங்களூர்ல, ரெண்டு வீட்டுல மட்டும் தான் ரைடு போயிருக்காங்க.
ஆ. ஓ. ம்.
23 பாக்ஸ்ல 42 கோடி இருந்திருக்காங்க 500 நோட்டுகள் கட்டுக்கட்டா அடுக்கி வச்சிருக்காங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க வருமான வரித்துறை.
ம்ஹும். எடுத்துட்டு போயிட்டாங்க. எந்த கட்சி அவங்க?
இது முன்னாள் காங்கிரஸ்.
முன்னாள் காங்கிரஸ் கவுன்சிலரா?
ஆமா,
காங்கிரஸ் வந்து அவங்களே 40% கமிஷன் சொல்லி தான் ஆட்சிக்கு வந்திருக்காங்க. இப்ப 42 கோடி பிடிச்சிருக்காங்களே, என்ன சொல்லுவாங்க, என்ன சமாளிப்பாங்கிறது.
40 கோடி எடுத்திருக்காங்க இவங்க. கேட்டா முன்னாள் கவுன்சிலர்ன்றுவாங்கப்பா.
இப்ப எங்க கட்சியிலே இல்லைன்னு.
இப்ப வந்து ஸ்ட்ரிக்டா வச்சிருக்கோம்பாங்க.
ஆமா, அப்படிதான் சொல்லுவாங்க. சத்தீஸ்கர்ல வேற அந்த சிஎம் கேண்டி கிரஷ் விளையாடிட்டு இருந்தது வேற பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. ஆனா அவர் வந்து என்னோட ஃபேவரட் கேமு, நான் வந்து ஒரு மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தான் விளையாண்டேன் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் சிஎம் பூபேஷ் பாகல் சொல்லிட்டு இருக்காரு. பிஜேபியில இருந்து இவங்க எப்பவுமே இதான் விளையாடுவாருங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாப்பா, சத்தீஸ்கர்ல மொத்தம் வந்து 90 தொகுதிகள் இருக்கு. அதுல 20 தொகுதிக்கு மட்டும் நவம்பர் 7ஆம் தேதி தேர்தல் நடக்க இருக்கு. அதே மாதிரி மிசோரத்துல 40 தொகுதி, 40 தொகுதி ஒரே கட்டமா நவம்பர் 7 தேர்தல் நடத்த போறாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து வேட்புமனு ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
எல்லாரும் வேட்புமனு கொடுத்துக்கிட்டு இருக்காங்களாங்க.
ஓகே.
தேர்தல் ஜுரம் ஆரம்பிச்சிருக்கு. 5 மாநில தேர்தல்னா தீர்மானிக்கும் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை இது ஒரு ட்ரெய்லரா செமிஃபைனலா பேசிக்கிட்டு இருக்காங்களே, அதோடைய தொடக்க தினம் என்று.
ம். ஆமா. அப்படிதான் இருக்குது. மத்திய பிரதேஷ்லயும் சூடு பிடிச்சிருக்கு. அங்க இன்னொரு விஷயமுமே பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. நிஷா பாங்க்ரே அப்படிங்கிறவங்க வந்து சத்தர்பூர் பகுதியில துணை ஆட்சியரா இருந்தாங்க. இவங்க ஜூன் மாதத்திலே வந்து லீவு கேட்டிருக்காங்க.
ம்.
நான் வந்து என்னோட வீடு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, நான் ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு லீவு கொடுக்கல. இதை தாண்டி இவங்க இன்னொரு கோரிக்கையுமே அங்க அதிகாரிகள்கிட்ட வச்சிருக்காங்க.
ம்.
நான் வந்து ஆல் இண்டியா பீஸ் கான்ஃபரன்ஸ்னு ஒன்று நடக்குது, ஆல் ரிலீஜியஸ் பீஸ் கான்ஃபரன்ஸ்னு எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் வராங்க, அதுல நான் போய் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுக்குமே வந்து அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏன்னா அவங்க வந்து ஒரு புத்திஸ்ட் ஃபாலோ பண்ற ஒரு தலித் பெண் அவங்க, என்னை வந்து சாதி ரீதியா ஒடுக்குறாங்கங்கிற மாதிரி விமர்சனம்லாம் அவங்க வச்சுட்டு இருந்திருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் லீவு கொடுக்கலன்னு ராஜினாமா பண்ணியிருக்காங்க. அந்த ராஜினாமாவை அங்க உள்ள அரசாங்கம் ஏத்துக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள போபால் தலைநகர் போபாலுக்கு போய் சிஎம் வீட்டுக்கு முன்னாடிலாம் போராட்டம் பண்றதுக்கு பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க நிஷா பாங்க்ரே.
ம். ம்.
தொடர்ச்சியா அவங்க நிறைய பாத யாத்திரைகள்லாம் எனக்கு நீதி வேணும்னு சொல்லிட்டு கேட்டு நடந்துட்டு இருந்தாங்க. இப்ப நேத்து அவங்கள வந்து விடாப்புடியா வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஆடைகள்லாம் கிழிக்கப்பட்ட காட்சிகள்லாம் அங்க வந்து வந்திருக்கு. ஒரு ஐஏஎஸ் ரேங்க்ல உள்ள ஒரு அதிகாரிக்கே இந்த நிலைமை தான் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் இந்த விஷயத்தை கையெடுத்து பிஜேபி அரசாங்கத்துக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க.
ம்.
நிஷா பாங்க்ரே வந்து இப்ப வர தேர்தலில் நான் போட்டியிடணும், அதனால என்னோட ராஜினாமாவை ஏத்துக்குங்கிற மாதிரி கோர்ட்டுக்கெல்லாம் போறதா சொல்றாங்க. ஸோ இது பிரச்சனை பெருசாயிட்டே தான் போகுது.
ம். ம்.
பிஜேபி அரசாங்கம் இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கிறத பார்க்கணும்.
ம். இப்பயும் மத்திய பிரதேச ரிசல்ட் தெரியுது.
ஆமா. ஆனா பிரதமர் இருக்கார்ல மோடி, அவர் வந்து என்ன ரிசல்ட்லாம் நம்ம பக்கம் தான் வருங்கிற மாதிரி ரொம்ப கூலா வந்து ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காரு.
ம். ம். போட்டோ ஷூட்டா?
உத்தரகாண்ட் எப்படி கரெக்டா சொன்னீங்க,
இல்ல, சும்மாதான்ப்பா கேட்டேன்.
அதுதான் பண்ணியிருக்காரு. உத்தரகாண்ட் போயிருக்காரு, போயிட்டு நிறைய போட்டோஸ்லாம் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வந்து அந்த போட்டோஸ்லாம் வைரல் ஆயிட்டு இருக்கு.
ம்.
என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த ஆதி கைலாஷ் டெம்பிளுக்கு போய் அங்கே வந்து தரிசனம் பண்ணிட்டு அந்த கைலாஷ் ஹில்ல பார்த்து உட்காந்து தியானம்லாம் பண்ணியிருக்காரு.
ம்.
அதுக்கப்புறம் அந்த திபெத் எல்லையை ஒட்டி உள்ள ஒரு கிராமத்துக்கு போய் அங்கே உள்ள பெரியவங்கள்ட்டலாம் ஆசீர்வாதம் வாங்கி அதே மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ராணுவ வீரர்களோட பேசிக்கிற மாதிரிலாம் ஃபோட்டோஸ் வந்திருக்கு.
ம்.
ஸோ என்ன பேசிக்கிட்டாருங்கிறது தெரியல, ஏன்னா ஃபோட்டோவாக தான் வந்திருக்குது.
ம். அங்க இருக்கிற ராணுவ வீரர்கள் பேசினாரு ஓகே, எப்ப மணிப்பூர்ல இருக்கிற ராணுவ வீரர்கள்ட்ட பேச போறாரு, எப்ப அங்க போக போறாரு?
அது பேச மாட்டார். ஆமா, இஸ்ரேலுக்குலாம் இங்க இருந்து உடனடியா ட்வீட்லாம் போட்டாரு. மணிப்பூரை பத்தி எதுவுமே போடவும் இல்லை, அதை பத்தி பேசவும் இல்லை.
அதான் இதான் மோடியோட இரட்டை நிலைப்பாடுன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அது காரணம் என்னன்னா, உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்குமான வார் தொடங்கினப்ப பிரதமர் மோடி என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து போர் தொடங்குறதுக்கான காலம் அல்ல, அமைதி திரும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ம்.
பட் இப்போ வந்து பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கு நடக்கிற பிரச்சனையில எங்களுடைய ஆதரவு இஸ்ரேலுக்கு தான் மோடி சொன்னது சர்ச்சையாயிருக்கு.
ஆமா.
அப்ப அங்க போர் நடந்தா பரவாயில்லன்னு நினைக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ்ல இருக்கிறவங்களாம் வந்து கேள்வி எழுப்புறாங்க.
ம்.
ஆனா நிலைமை நாளுக்கு நாள் அங்க வந்து மோசமாகிட்டு தான் இருக்கு. காசால மட்டும் 50,000 கர்ப்பிணிகள் வந்திருக்காங்களாம். அவங்களுக்கு வந்து உணவு இல்லையா, உடை இல்லையா, எதுவுமே இல்லை. உடனடியாக அவங்களை மீட்கணும்னு சொல்லிட்டு ஐநா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்திய அரசாங்கமுமே இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தா கூட பாலஸ்தீன தனிநாடு அமைக்கிறதுக்கும் நாங்கள் ஆதரவு தருவோங்கிறத மாதிரி இந்திய அரசாங்கமும் வந்து சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க.
ஆனா ஹமாஸ் அமைப்பு வந்து நாங்க தீவிரவாத இயக்கமா தான் கருதுங்கிறத இந்தியாவுடைய கவர்மெண்ட் வெளியுறவுத்துறை அமைச்சகமே இப்ப வந்து வெளிப்படையா சொல்லியிருக்காங்க.
ஆமா. ஹமாஸ வந்து அப்படி சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலுமே வந்து இஸ்ரேலோட பிரதமர் நெதன்யாகு வந்து எல்லாரும் காசா விட்டு வெளியேறுங்க வெளியேறுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு டைம் கூட கொடுக்காம தொடர்ச்சியா அங்க வந்து குண்டு மழை பொழிஞ்சிட்டே இருக்காங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, முடிஞ்ச அளவு மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அப்ப வந்து மக்கள் பாதிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுமே நடத்துறோங்கிறத அவர் ஒத்துக்கிற மாதிரி தான் இருக்கு. இன்னொரு விஷயம், அந்த போரை வச்சு ஒரு விஷயம் சொல்றாங்க. பொதுவா வந்து ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் அடிக்கடி வந்து மோதல் நடக்கும். எல்லா டைமுமே இஸ்ரேல் தான் முதல் தடவை வந்து அந்த போரை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த தடவை ஹமாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஹமாஸால ஸ்டார்ட் பண்ணவே முடியாதுன்னு சொல்றாங்க.
ம்.
இஸ்ரேலோட அந்த மொசாத் அப்படிங்கிற இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி வந்து உலகத்தோட மிகச்சிறந்த இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இஸ்ரேலை சுத்தி அயன் டோம்னு ஒரு பாதுகாப்பு, வான் பாதுகாப்பு சிஸ்டம் வச்சிருக்காங்க.
ம்.
வான் வழியா எங்க இருந்து தாக்குதல் நடத்தினாலும் அதை ரேடார்ல கணிச்சு உடனடியா அந்த ராக்கெட்டோ ஏவுகணையோ எதுவோ இஸ்ரேலை நோக்கி வருதோ அதை தகர்த்துரும், அழிச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மொசாதும் சரி அயன் டோமும் சரி ஒரே மாதிரி எப்படி ஃபெயிலியர் ஆயிருக்க முடியும்?
ம். ம்.
வாண்டடா வந்து ஹமாஸை தாக்க விட்டுட்டு அவங்க தான் ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லி காசாவை காலி பண்றதுதான் இஸ்ரேலோட பிளானான்னு சொல்லிட்டு இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன இஷ்யூவை வந்து தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஜேர்னலிஸ்ட்லாம் இதை வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஆமா, இப்ப காசா பகுதியில திரும்பவும் பழையபடி திரும்பணும்னா பல கோடிகள் செலவாகுங்கிறாங்க.
ம்.
இப்ப நிவாரணம் கொடுக்கறதுக்கே 2400 கோடி செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஐநா சொல்லியிருக்கு. இப்போ எவ்வளவு தூரம் பாதிப்பு எப்படி ஏற்பட்டிருங்கிறத புரியுது இல்ல.
ம். ம்.
இது வரைக்கும் 3000 பேர் இறந்ததா தகவல் சொல்றாங்க. பட் இதெல்லாமே ஊகங்கள் அடிப்படையில தான் சொல்லப்படுது. இறப்பு எண்ணிக்கை ரொம்ப நிறையா தான் இருக்கும் போல தெரியுது.
ஆமா.
பரிதாபப்படுறத தவிர வழி இல்லாத போலதான் தெரியுது உலக நாடுகளுக்கு.
சீக்கிரம் வந்து இந்த போர் முடிவடையணும். அங்க உள்ள இந்தியர்களை ஆபரேஷன் அஜய்ங்கிற திட்டம் மூலமா மீட்டுட்டு வந்திருக்காங்க. இங்கேயுமே வந்து 14 தமிழர்கள் வந்து திரும்ப வந்திருக்காங்க இந்தியால. எல்லா மக்களுமே அங்க சேஃபா இருக்கணும். இதை வந்து எல்லா அரசாங்கங்களும் உறுதிப்படுத்தணும்.
தமிழ்நாட்டில் பாஜக தலைமையில் தனியாக உருவாகும் அணி OPS, TTV, Annamalai, Pachamuthu, PMK.
நாம தனியாக தானே போறோம் தம்பி.
100% வாக்குறுதி நிறைவேற்றி விட்டேன் என்பார்.
ஆசிரியர்கள் பிரச்சனைக்கு வாயே திறக்க மாட்டார். அவர் யார்?
விடுகதை.
மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு பணம் எடுக்கிறதும் ஒரே அக்கௌண்ட்ல கோடிக்கணக்கில் பணம் போடுறதும் ஒரே பேங்கா?
ஆ.
கல்யாணம் பண்ணுங்க சார், லைஃப் நல்லா இருக்கும்.
யார் லைஃபு?
பந்தல்காரர், மைக் செட்காரர், சமையல்காரர்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கும் ஓடிக்கொண்டே இருக்கும் மா சுப்பிரமணியனுக்கும்.
ம்.
எதற்காகனா, இந்தா காவலாளி ஊசி போடுறாரு, துப்புரவு பணியாளர் வந்து ஸ்டிச்சிங் போடுறாருன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைக்கிடமான நிலைமையில இருக்கு தமிழ்நாடு சுகாதாரத்துறை.
ம்.
அதனால காப்பாத்துங்க டாக்டர் அப்படின்னு டாக்டர் பெருமக்கள் அவங்க நினைச்சிட்டு அவங்க அவார்டு கொடுத்துடலாம்.
ம்.
மக்கள் தான் பாவம். ஏன்னா டாக்டர்கிட்ட எல்லாருமே போய் தானே சொல்லுவோம், காப்பாத்துங்க டாக்டர், கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க டாக்டர்னு நம்ம சொல்லுவோம்.
ஆமா. ம்.
அதான் கேட்குறோம் மக்களின் சார்பாக இந்த அரசாங்கத்தை நோக்கி.
ஓகே.
சிறப்பு. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.